வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் சமீபத்துல வந்த ஒரு செய்தியோட தலைப்புல இருந்து ஆரம்பிக்குது. ஒரு அவுன்ஸ் வெள்ளி இப்போ ஒரு பேரல் கச்சா எண்ணெயை விட விலை எக்குவா போயிடுச்சு. இத கேட்டதும் முதல்ல என்னடா இதுன்னு இருந்துச்சு. யோசிச்சு பாருங்களேன், நம்ம வாழ்க்கை முழுக்க உலகத்தையே எண்ணெய் தான் இயக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாட்டோட பலமே அவங்க கிட்ட எவ்வளவு எண்ணெய் வளம் இருக்குங்கிறத பொறுத்து தான் இருந்துச்சு. ஆனா இப்போ முதல் முறையா வெள்ளி அந்த இடத்துக்கு வந்திருக்கு. இது ஏதோ தற்செயலா நடந்ததா, இல்ல இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஆட்டம் நடந்துட்டு இருக்கா? வாங்க இத கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நிச்சயமா இது வெறும் விலையேறின விஷயம் மட்டும் இல்ல. சொல்லப்போனா இது ஒரு பெரிய மாற்றத்தோட ஆரம்பம். பல வருஷமா அரசாங்கங்கள் அச்சடிக்கிற காகித பணத்தை நாம நம்பிட்டு இருந்தோம். ஆனா இப்போ தொழில்நுட்பத்துக்கும் உண்மையான வளர்ச்சிக்கும் தேவைப்படுற வெள்ளி மாதிரியான உலோகங்கள் அந்த நம்பிக்கையை கேள்வி கேக்குது. இது பணத்தோட மதிப்பு பத்தின விஷயம் இல்ல, அதிகாரம் யாரு கையில இருக்க போகுதுங்கிறத பத்தினது.
சரி, இந்த மாற்றத்தோட முதல் அடிய யார் எடுத்து வச்சது? எங்கிருந்து இது திடீர்னு கிளம்புச்சு?
இதுக்கு முக்கிய புள்ளி சீனா எடுத்த ஒரு முடிவு. வர்ற ஜனவரி 1 தேதியிலிருந்து அமெரிக்காவுக்கு வெள்ளி ஏற்றுமதி செய்யறத நிறுத்த போறதா அவங்க அறிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு அறிவிப்பு வந்ததும் உலக சந்தையே தலைகீழா மாறிடுச்சு.
ஒரு நிமிஷம், சீனா தான் உலகத்திலேயே பெரிய அளவுல வெள்ளி உற்பத்தி செய்யற நாடுகள்ல ஒண்ணு இல்லையா?
ஆமா.
அவங்க ஏற்றுமதியை நிறுத்தினா அவங்களுக்கு தானே பெரிய வருமான இழப்பு ஏற்படும். அவங்க ஏன் தங்களுக்கு தாமே ஒரு நஷ்டத்தை உண்டாக்கிக்கணும்?
நல்ல கேள்வி. இதுல தான் அவங்களோட அந்த புவிசார் அரசியல் தந்திரமே இருக்கு. இத ஒரு வியாபாரமா பார்க்காம ஒரு அதிகார நகர்வா பார்க்கணும். இன்னைக்கு உலக பொருளாதாரம் தொழில்நுட்பத்தை நம்பி இருக்கு. அந்த தொழில்நுட்பத்துக்கு வெள்ளி ஒரு அத்தியாவசியமான மூலப்பொருள், சரியா?
சரி.
இப்போ சீனா என்ன சொல்லுதுன்னா, இந்த முக்கியமான பொருள் என்கிட்ட இருக்கு, இதோட சப்ளையை நான் கட்டுப்படுத்துவேன், இனிமே நீங்க நிபந்தனைகளுக்கு உட்படணும் அப்படின்னு அமெரிக்காவுக்கு மறைமுகமா ஒரு செய்தி அனுப்புது. இதுல அவங்களுக்கு வர்ற சில மில்லியன் டாலர் வருமான இழப்பை விட உலக அரங்கில் கிடைக்க போற அதிகாரம் ரொம்ப வெலுசு.
இது ஆச்சரியமா இருக்கு. நான் கூட வெள்ளின்னாலே கொலுசு, பூஜை சாமா இப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீங்க சொல்றத பார்த்தா நம்ம கண்ணுக்கு தெரியாம வெள்ளி தான் நம்ம சுத்தி எல்லா இடத்துலயும் இருக்கு போல.
உண்மை அதுதான். நம்மள பலரும் அப்படிதான் நினைக்கிறோம். ஆனா நீங்க காலையில எழுந்து பார்க்குற உங்க ஸ்மார்ட் போன்ல இருந்து.
ஏன் ஸ்மார்ட் போன்லயா?
ஆமா, அதுல இருந்து நீங்க வேலை செய்யற கணினி, நம்ம வீடுகளுக்கு மின்சாரம் கொண்டு வர்ற சோலார் பேனல்கள், மருத்துவமனைகள்ல இருக்கிற நவீன உபகரணங்கள், ஏன் ஒரு நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்யற ஏவுகணைகள் வரைக்கும் எல்லாத்துலயும் வெள்ளி ஒரு முக்கிய அங்கம் வகிக்குது.
அப்போ நம்மளோட மொத்த தொழில்நுட்ப உலகமே இந்த ஒரு உலோகத்தை நம்பிதான் இயங்கிட்டு இருக்கு.
அது மட்டும் இல்ல, இதுல இன்னொரு பெரிய சிக்கலும் இருக்கு. தங்கம் மாதிரி வெள்ளிய வாங்கி பத்திரமா லாக்கர்ல வச்சு திரும்பவும் பயன்படுத்த முடியாது.
அது ஏன் அப்படி?
அது ஒரு முறை பயன்படுத்தப்பட்டா பெரும்பாலும் அதோட கதை முடிஞ்சுது.
உதாரணத்துக்கு இப்போ வர்ற எலக்ட்ரிக் கார்களை எடுத்துக்கோங்க.
சரி.
ஒரு பெரிய எலக்ட்ரிக் கார் பேட்டரியில மட்டுமே பல ஆயிரம் டாலர் மதிப்புள்ள வெள்ளி பயன்படுத்தப்படுது. ஒரு வருஷத்துக்கு உலகத்தோட தேவை பல நூறு மில்லியன் அவுன்ஸ். ஆனா உற்பத்தி அதை விட ரொம்ப கம்மி. ஒவ்வொரு வருஷமும் பற்றாக்குறையை அதிகமாயிட்டே போகுது.
தேவை அதிகமா இருக்கு, பற்றாக்குறை இருக்குன்னா ஏன் உற்பத்தி அதிகப்படுத்தக்கூடாது? இன்னும் நிறைய சுரங்கங்களை தோண்டி வெள்ளி எடுக்க வேண்டியதானே?
அதுல தான் அசல் பிரச்சனையே இருக்கு. வெள்ளிய நாம நேரடியா ஒரு சுரங்கத்திலிருந்து வெட்டி எடுக்க முடியாது.
எடுக்க முடியாதா?
முடியாது. அது பெரும்பாலும் இரும்பு, தாமிரம், தங்கம் மாதிரியான மற்ற உலோகங்களை வெட்டி எடுக்கும்போது ஒரு துணை பொருளா, அதாவது பை ப்ராடக்டா தான் கிடைக்குது.
ஓ, சரி சரி.
இதோட அர்த்தம் என்னன்னா, நாம நினைச்ச உடனே வெள்ளி உற்பத்தி அதிகப்படுத்தவே முடியாது. உலகத்துல கார்களோட தேவை அதிகமானா கார் கம்பெனிகள் உற்பத்தி அதிகப்படுத்தும். ஆனா வெள்ளிக்கு தேவை அதிகமானா அதுக்காக நாம இரும்பையும் தாமிரத்தையும் தேவைக்கு அதிகமா வெட்டி எடுக்கணும்.
அது சாத்தியமில்லாத ஒரு விஷயம்.
ஆமா, இந்த ஒரு காரணமே வெள்ளியோட விலையை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு உயர்த்த போதுமானது.
சரி, நீங்க சொல்றது புரியுது. நிஜ உலகத்துல வெள்ளிக்கு பெரிய தட்டுப்பாடு இருக்கு. ஆனா சந்தையில அதோட விலை அந்த அளவுக்கு ஏறுன மாதிரி தெரியலையே இவ்வளவு நாள். ஒரு பொருளுக்கு தட்டுப்பாடு இருந்தா அதோட விலை ராக்கெட் வேகத்துல உயரணுமே, ஏன் இவ்ளோ நாள் கட்டுக்குள்ளேயே இருந்துச்சு? அப்போ இந்த நிஜத்துக்கும் சந்தை விலைக்கும் நடுவுல இருக்கிற இடைவெளிய யாரோ தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறாங்களா?
சரியா சொன்னீங்க. இங்கதான் JP Morgan மாதிரியான பெரிய நிதி நிறுவனங்கள் உள்ள வர்றாங்க. அவங்க ஒரு மாயாஜாலத்தை நிகழ்த்துறாங்க. அவங்க கேட்ட நிஜமான வெள்ளி இருக்கோ இல்லையோ, அவங்க கிட்ட பல மில்லியன் அவுன்ஸ் வெள்ளி இருக்கிற மாதிரி காகிதத்துல ஒப்பந்தங்களை உருவாக்குவாங்க. இதுக்கு பேர் தான் Paper Contract.
இந்த Paper Contract அப்படிங்கிறது என்னன்னு கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா? நிஜமான வெள்ளி கையில இல்லாம எப்படி விற்க முடியும்? அது ஏமாத்துற மாதிரி இல்லையா?
இது ஒரு சூதாட்டம் மாதிரி தான். உதாரணத்துக்கு ஒரு ஊர்ல ஒரு விவசாயி கிட்ட மட்டும்தான் 100 மூட்டை நெல் இருக்குன்னு வச்சுப்போம்.
சரி.
ஆனா இந்த பெரிய வங்கிகள் தங்களுக்குள்ள 1,00,000 மூட்டை நெல்லை இந்த விலைக்கு விற்கிறோன்னு வெறும் காகிதத்துல ஒப்பந்தம் போட்டுப்பாங்க.
ஆனா நிஜத்துல அந்த நெல்லே கிடையாது.
கிடையாது. சந்தைய பாக்குறவங்களுக்கு திடீர்னு 1,00,000 மூட்டை நெல் விற்பனைக்கு வந்த மாதிரி ஒரு தோற்றம் உருவாகும். உடனே நெல்லோட விலை டம்முன்னு குறையும். இந்த விலை வீழ்ச்சியை பார்த்து பயந்து போய் அந்த விவசாயி தன்னோட 100 மூட்டை நெல்லை கம்மி விலைக்கு வித்துடுவாரு.
அதை இந்த வங்கிகள் அமைதியா வாங்கி சேமிச்சு வச்சுக்கும்.
அதே வேலையைத்தான் அவங்க பல வருஷமா வெள்ளிலையும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
அப்போ இது ஒரு பெரிய மேஜிக் ஷோ மாதிரி. நம்ம கவனத்தை அந்த காகித ஒப்பந்தங்கள் பக்கம் திருப்பி நிஜமான வெள்ளிய அவங்க குறைஞ்ச விலைக்கு வாங்கி பதுக்கி வைக்கிறாங்க. நம்பவே முடியல. அப்போ வெள்ளியோட உண்மையான மதிப்பு என்னவா இருக்கும்?
பல பொருளாதார வல்லுநர்கள் வெள்ளியோட உண்மையான தேவை, பற்றாக்குறை, அதோட தொழில்துறை பயன்பாடு இதையெல்லாம் வச்சு கணக்கிடும்போது ஒரு அவுன்ஸ் வெள்ளியோட மதிப்பு குறைஞ்சது $200 மேல இருக்கணும்னு சொல்றாங்க.
$200?
ஆமா, இப்போ இருக்கிற விலையை விட பல மடங்கு அதிகம். ஆனா இந்த வங்கிகளோட காகித விளையாட்டுனால தான் அதோட விலை இவ்வளவு நாள் செயற்கையா குறைக்கப்பட்டிருந்துச்சு.
இந்த மாதிரி ஒரு பெரிய நிறுவனமே உலக சந்தையே கட்டுப்படுத்துதுன்னு சொல்றது கொஞ்சம் நம்புறதுக்கு கஷ்டமா இருக்கே. இதுக்கு உறுதியான தடவல்கள் இருக்கா, இல்ல இது வெறும் யூகங்களா?
இது வெறும் யூகங்கள் இல்ல. பல தடவை இந்த நிறுவனங்கள் மேல வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. அவங்க அபராதமும் கட்டியிருக்காங்க. ஆனா அவங்க கட்டுற அபராத தொகை இந்த முறைகேடு மூலமா அவங்க சம்பாதிக்கிற பணத்தை விட ரொம்ப ரொம்ப கம்மி.
அதனால அவங்க இதை தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்காங்க.
ஆமா, இது ஒரு பொதுவான ரகசியமாவே சந்தையில பார்க்கப்படுது.
சரி, இந்த வங்கிகள் செய்யற தந்திரம் ஒரு பக்கம், சீனா போடுற கட்டுப்பாடு இன்னொரு பக்கம். இந்த ரெண்டுக்கும் நடுவுல சாதாரண மக்கள் என்ன புரிஞ்சுக்கணும்? இந்த மாற்றங்கள் அவங்களோட வாழ்க்கைய எப்படி பாதிக்கும்? அமெரிக்காவுல சில மாகாணங்கள் தங்கத்தையும் வெள்ளியையும் அதிகாரப்பூர்வ பணமா ஏத்துக்கிட்டதா ஒரு செய்தி இருந்துச்சே.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான ஒரு நகர்வு. இப்போ அமெரிக்காவுல கிட்டத்தட்ட 16 மாகாணங்கள்ல தங்கத்தையும் வெள்ளியையும் சட்டப்பூர்வமான பணமாவே அங்கீகரிச்சிருக்காங்க. கூடிய சீக்கிரம் புளோரிடா மாகாணமும் அந்த பட்டியல்ல சேரப்போகுது. இது என்ன காட்டுதுன்னா, அரசாங்கம் அச்சடிக்கிற டாலர் மேல மக்களுக்கும் மாநில அரசாங்கங்களுக்குமே நம்பிக்கை குறைய ஆரம்பிச்சிருச்சு.
அதாவது டாலரோட மதிப்பு சரிஞ்சா தங்களையும் மக்களையும் காப்பாத்திக்கிறதுக்கு தங்கம், வெள்ளி மாதிரி உண்மையான மதிப்புள்ள பொருட்களை அவங்க நம்ப ஆரம்பிக்கிறாங்க.
சரியா சொன்னீங்க. இது ஒரு எச்சரிக்கை மணி மாதிரி.
எனக்கு ஞாபகம் இருக்கு, ஒரு 10 வருஷம் முன்னாடி ஒரு வெள்ளி நாணயம் வாங்கினேன். இன்னைக்கு அதோட மதிப்பு பல மடங்கு ஏறி இருக்கு. ஆனா அது வெறும் முதலீடுன்னு நினைச்சேன். இப்போதான் புரியுது, அதுக்கு பின்னாடி இவ்ளோ பெரிய உலக அரசியல், தொழில்நுட்ப பற்றாக்குறை, வங்கி தந்திரங்கள் எல்லாம் இருக்குன்னு. அப்போ கையில வெள்ளி வச்சிருக்கிறவங்க என்ன பண்ணணும்? உடனே வித்துடணுமா?
இப்போதைக்கு அவசரப்பட்டு கையில இருக்கிற வெள்ளிய விற்க வேண்டாம்ங்கிறது தான் பலரோட கருத்தா இருக்கு. ஏன்னா இந்த ஆட்டம் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. சீனா தன்னோட ஏற்றுமதியை நிறுத்தினதுக்கு அப்புறம் நிஜமான தட்டுப்பாடு சந்தையில தெரிய ஆரம்பிக்கும். அப்போ விலை இன்னும் அதிகமாக வாய்ப்பு இருக்கு.
ஆனா இதுல ஆபத்தும் இருக்குமே.
நிச்சயமா. கடன் வாங்கியோ இல்ல கையில இருக்கிற எல்லா பணத்தையும் போட்டோ இதுல முதலீடு செய்யறது புத்திசாலித்தனம் இல்ல. இந்த வங்கிகள் அவ்வளோ சுலபமா தோத்துட மாட்டாங்க. அவங்க விலையை திரும்பவும் குறைக்க முயற்சி பண்ணலாம். அதனால இந்த ஆட்டத்தை புரிஞ்சுக்கிட்டு பொறுமையா இருந்தா நீண்ட காலத்துல இது ஒரு நல்ல பாதுகாப்பான முதலீடா இருக்கலாம்.
ஆக நாம பாத்துட்டு இருக்கிறது வெறும் ஒரு பொருளோட விலை மாற்றம் இல்ல, இது ஒரு சகாப்தத்தோட முடிவுனே சொல்லலாம். பல வருஷமா எண்ணெய மையமா வச்சு இயங்குன உலக பொருளாதாரம் இப்போ வெள்ளிய மையமா வச்சு நகர ஆரம்பிச்சிருக்கு.
ஆமா, ஒரு பக்கம் சீனா சந்தையை கட்டுப்படுத்த பாக்குது, நம்ம தொழில்நுட்ப உலகம் முழுசும் வெள்ளிய நம்பி இருக்கு. இன்னொரு பக்கம் பெரிய வங்கிகள் விலையா வச்சு விளையாடுறாங்க. இது நம்ம எதிர்காலம் எப்படி இருக்க போகுதுங்கிறதுக்கான ஒரு முன்னோட்டம் மாதிரி இருக்கு.
ஆமா.
ஒரு காலத்துல உலகத்தையே இயக்குற சக்தி எரிபொருள் கிட்ட, அதாவது எண்ணெய் கிட்ட இருந்தது.
யார்கிட்ட என்ன இருக்கோ அவங்க தான் சக்தி வாய்ந்தவங்களா இருந்தாங்க. ஆனா இனிமே உலகத்தை உருவாக்குற சக்தி வெள்ளி மாதிரி ஒரு பொருள் கிட்ட வரலாம்.
நாம யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு.
நாம ஒரு பொருளை எரிச்சு அதுலேருந்து கிடைக்கிற சக்தியை வச்சு இயங்கின ஒரு பொருளாதாரத்திலேருந்து நாம பல பொருட்களை உருவாக்குறதுக்கு தேவையான ஒரு பொருளை வச்சு இயங்குற பொருளாதாரத்துக்கு மாறிட்டு இருக்கோம்.
அப்படி மாறும்போது இந்த உலகத்தோட அதிகார மையம் எங்க இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அந்த மாற்றம் நம்ம கண் முன்னாடி நடந்துட்டு இருக்கு.